ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
மிக உன்னதமான விரதங்களில் ஒன்றாகும். எப்படிப்பட்ட தோஷத்தையும் போக்கி சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய விரதம் பிரதோஷ விரதம். பிரதோஷ காலத்தில் செய்யப்படும் சிவபூஜையில் கலந்து கொள்வதும் சிவனுக்கு 3 இதழ்கள் கொண்ட வில்வம் சாற்றி வழிபடுவதும் மிக உயர்ந்த புண்ணிய பலனை தரும். சிவ அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து ஒரே ஒரு வில்வ இலை கொண்டு சிவனை அர்ச்சனை செய்து வழிபட்டாலும் பல கோடி ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கி கோடான கோடி புண்ணிய பலன்கள் கிடைக்கும். தொடர்ந்து பிரதோஷ விரதம் இருந்து சிவனை பக்தியுடன் வழிபடுபவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் வந்து சேரும். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று பிரதோஷம். சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தையே நாம் சனி மகா பிரதோஷம் என்கின்றோம். மற்ற கிழமைகளில் வரும் பிரதோஷத்தை விட சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் வரும் பிரதோஷங்கள் மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதமிருந்து மாலையில் நடைபெறும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும். அதிலும் இந்த ஆண்டு அபூர்வமாக ஆவணி முதல் தேதி சனி பிரதோஷத்துடன் இணைந்து அமைந்துள்ளது. இது மிக மிக சிறப்பான நாளாகும். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தனர். அப்போது வாசுகி பாம்பு வெளியிட்ட விஷம் தேவர்களை துரத்த துவங்கியது. அதனால் பிரளய காலம் ஏற்பட்டது. தேவர்கள் சிவனை மறந்து ஆசையின் பிடியில் சிக்கிய தவறிற்காக அவர்களை ஆலகால விஷம் துரத்தியது. கடைசியாக தங்களின் தவறை உணர்ந்த தேவர்கள் சிவனை தஞ்சமடைந்தனர். உலக நன்மைக்காக ஆலகால விஷத்தை வலம்புரி சங்கில் அடக்கி அதை தானே பருகினார் சிவபெருமான். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக தேவர்கள் சிவனை வழிபட்ட நேரமே பிரதோஷ தினமாகும். ஒவ்வொரு மாதமும் வரும் திரியோதசி திதியில் வரும் மாலை 4 முதல் 6 மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலமாக வழிபடுகின்றோம். பிரளய காலத்தில் இருந்து உலகை காக்க சிவபெருமான் விஷத்தை உண்டது சனிக்கிழமையில் பிரதோஷ வழிபாடு தோன்றிய நாள் சனிக்கிழமையாகும். கர்மகாரகன் என சொல்லப்படுபவர் சனி பகவான். ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணமாவார் சனி பகவான் தான். கிரகங்களில் சனியால் ஏற்படும் பிரச்சனைதான் ஒருவரின் வாழ்க்கை தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். கர்ம வினைகள் குறைந்தால் சனியால் ஏற்படும் துன்பங்கள் குறையும். இதற்கு ஏற்ற நாள் என்பதால் தான் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் சனி பிரதோஷமாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் பாவங்களை அழித்து நன்மைகளை வழங்கும் தெய்வம்.
ஆலகால விஷம் என்பது உலக மக்கள் செய்த பாவங்கள், தோஷங்கள் ஆகியவற்றை குறிப்பதாகும். இந்த பாவங்களை கர்ம வினைகளாக மாறி உலக உயிர்கள் அனைத்தையும் துரத்தி கொண்டே இருக்கிறது. தன்னிடம் தஞ்சமடையும் அடியவர்களின் பாவங்களையும் தோஷங்களையும் தான் பருகி உலக உயிர்களை கர்மாவில் இருந்து விடுபட்டு பரம்பொருளாகிய தன்னை வந்தடைய வேண்டும் என்பதே இதன் தாத்பரியம். உலக மக்களின் தோஷங்களை ஏற்கும் சிவன் சுத்தம் செய்து புனிதப்படுத்துவதற்காக அவரது தலையில் கங்கை எப்போதும் அமர்ந்து நீரை பொழிகின்றாள். இதன் காரணமாகவே பிரதோஷ காலத்தில் சிவனுக்கு பல விதமான பொருட்களால் அபிஷேகம் செய்து அவரை அபிஷேக பிரியர் என பக்தர்கள் போற்றுகின்றனர். பிரதோஷ காலத்தில் சிவனின் வாகனமான நந்தி தேவருக்கு முதலில் அபிஷேகம் நடந்த பிறகே சிவனுக்கு அபிஷேகம் நடத்தப்படும். சிவனுக்கு நடப்பது போலவே அனைத்து விதமான அபிஷேகங்கள், பூஜைகள் ஆகிய அனைத்தும் நந்திக்கும் நடத்தப்படும். உலக மக்களின் வழிபாடுகள், ஆசைகள் அனைத்தும் குடும்பத்தை சார்ந்ததாகவே இருக்கும். ஜாதகத்தில் குடும்பஸ்தானம் என சொல்லப்படுவது இரண்டாம் இடமான ரிஷபம். இந்த ரிஷபத்தின் வடிவமாக இருப்பவர் நந்திதேவர் என்பதால் வாழ்வில் ஏற்படும் பலவிதமான பிரச்சனைகள், கஷ்டங்கள் தீர வேண்டும் என்பதற்காக பிரதோஷத்தன்று நந்தியை வழிபட வேண்டும் என்கிறார்கள். அது மட்டுமல்ல, பிரதோஷ காலத்தில் நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் காட்சி தருவதாக ஐதீகம். அதனால்தான் அவருக்கு பிரதோஷ காலத்தில் அபிஷேக வழிபாடுகள் நடத்தப்படுகின்றது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.